அடியேன் பல ஆண்டு காலம் அதுதான் எனக்கு பூர்வீகம். காஞ்சிபுரத்தில் நிறைய சைவ மார்க்கம் நிறைய இருக்குது, பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. மு முப்பது முப்பதாம் தேதி கூட குரங்கணில் முட்டம்னு ஒரு சின்ன சிற்றூர் கிராமம், அங்கே சைவத்தினுடைய ஏற்பாடு. அது என்னையும் அழைச்சாங்க, பஸ்ஸில் வாங்க அப்படின்னு. அரை மணி அரை மணி நேரம் வந்து பயணம்தான் அது. அங்கே போயிட்டு வந்தேன். அங்கே வந்து பாலராவாயன்றது சைவத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மதுரையிலேருந்து ஒரு சாமி வந்தார். அவர்கள்லாம் கூட நல்ல அற்புதமாக பேசினார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முடிந்த உடனே அவர்களோடு கூடி பேசுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர்களும் என்னை பற்றி சிறப்பாக சொன்னார்கள். அந்த மன்றத்தினுடைய தலைவர் கூட இந்த மன்றத்தை ஆரம்பிக்கின்ற ஒரு அடிகோலாகவே நான் இருப்பதாகவும் அந்த மன்றத்தினுடைய பெயரை அவர்தான் வைத்தார் என்பது அங்கு அறிமுகப்படுத்தினார். எல்லாரும் அவர் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு கரகோஷமும் ஏற்பட்டது. சிவஞான அருள்நெறி அறக்கட்டளை அப்படின்னு ஆரம்பித்தேன். ஏன்னா அவருடைய பேர் ஞானப்பிரகாசம், அவர் பேரும் வரணும், ஞானமும் வரணும், அந்த அருளும் வந்து தெரிஞ்சுக்கணுன்றது சேர்த்து தான் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து அற்புதமாக அந்த பேர் அமைஞ்சு தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறார். நான் வந்து எங்கள் சங்கம்தான் இந்த உலகத்திலேயே வந்து சிறிய சங்கம், பத்து பேர் கூட உட்கார முடியாது. ஒரு அன்பர் வந்து கை தூக்குறாரு பாருங்க, அவர் வந்திருக்கார். பத்து பேர் தான் உட்கார முடியும். அந்த சிறிய சங்கமாக இருந்தாலும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதாவது தினந்தோறும் அன்னதானம் நடக்குது. எதையும் எதிர்பார்க்கல நாங்கள், யாரையும் வந்து கேட்பது கிடையாது. தானாக வருது, தானாக வந்து கொடுக்குறாங்க, செயல்படும். அங்கே இருக்கிற வந்து அரிமா சங்கத்தார் அத்தனை பேரும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு இன்றைய தினம் கூட காலையில் ஃபோன் பண்ணோம். ரெண்டு மூணு அரிமா சங்கம் இதில் இன்றைக்கி ஈடுபாடு இருக்குது. அது மாதிரி வந்து இறைவன் பெருமான் நடத்தி கொண்டு போகிறார். நாங்கள் நடத்தலை, அவர் தான் தலைவராகவும் அடியேன் வந்து உபத்தலைவராகவும் இருக்கிறோம். ஒரு வாரத்தில் வந்து மூன்று நாள் தினந்தோறும் அவர்கள் போட்டாலும் வாரத்தில் மூன்று நாள் ஒழிவில் ஒடுக்கம் வந்து அந்த இடத்துல நான் சொல்லி வருகிறேன். தினமலரில் அன்றாடம் பார்க்கலாம். அங்கே காஞ்சிபுரம் நிகழ்ச்சியில் மட்டும்தான் வரும் அது. அதுபோல் வந்து தினந்தோறும் விழா வந்து சமீபத்தில் தான் வந்து இருபதாம் தேதி நடத்தினேன். அந்த இருபதாம் தேதி நடத்தும்போது எங்களுடைய சங்கம் எப்படி நடக்குது அப்படின்னா, நாங்கள் யாரையும் கேட்டது கிடையாது, இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாது இயல்புன்னு பெருமான் சொல்கிறார். வேணும்னா அவர் நடத்திக்குவார் அப்படின்றது எங்களுக்கு புரியுது. அதனால் வந்து பத்திரிக்கை போடுவது தான் என்னுடைய எங்கள் சங்கத்தினுடைய வேலை. பத்திரிக்கை போட்டு இஷ்யூ பண்ணும்போது அந்த தெருவிலேயே ஒருத்தர் இருக்கார், கான்ட்ராக்ட்காரர். இப்போ இல்லை, இருந்தாலும் தொடர்பு வைத்து கொண்டிருக்கார். ஐயா என்னை மறந்துடாதீங்க, காலை உணவு நான் தான் கொடுக்கறது, நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ கொடுத்துட்றேன், அதனால் வந்து என்னை மறந்துடாதீங்க, அவ்வளோ பணிவாக கேட்குறாரு. ரெண்டாவது உணவு தான் முக்கியம். ராகவேந்திரா ரெடிமேடுன்னு ஒன்று இருக்குது. அவர் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போது, சுவாமி நீங்கள் எத்தனை பேர் சொல்லுங்கள், முந்நூறு பேருப்பா, முந்நூறு பேருக்கு நான் ஸ்வீட்டோடு போட்டுடுறேன், தீர்ந்து போச்சு. இன்னொரு அன்பர் வராரு, ஐயா நான் வந்து பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறேன் அத்தனை பேருக்கும், டீ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. அவர் கொடுத்தது பிஸ்கெட்டுக்கு போயிட்டு. நாங்கள் தினந்தோறும் என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், பதினோரு மணி ஆச்சுன்னா ஒரு சன்மார்க்க அன்பரும் நானும் ரெண்டு பேரும் வந்து ஹோட்டலில் வந்து காஃபி சாப்பிட்ற பழக்கம். அந்த பழக்கத்தின் பேரில் வந்து இது மாதிரி என்ன, போன வருஷம் நான் பாதாம் பால் கொடுத்தேன், இந்த வருஷம் எத்தனை பேருன்னு சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு இரநூறு பேர் இரநூறு பேருக்கு அனுப்பிச்சிட்டார். இது மாதிரி வந்து பெருமானுடைய திருவருள் அப்படி அப்படியே விளங்குது. இப்போ நாம் செய்யறதுக்குன்னு எதனா ஒரு இது இருக்குதா பாருங்கள், நம்ம எதுவுமே இல்லை. அதில் சார்ந்து இருக்கிறது எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்கள். சன்மார்க்கம்னா உயர்ந்த மார்க்கம், எல்லாரையும் சேர்க்காது. இப்போ நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, உற்ற நண்பர்களை கூப்பிட்டுன்னு வாங்க பார்க்கலாம், ஒருவர் கூட வரமாட்டாங்க. வேறு எதுக்குன்னா கூப்பிடுங்க, எல்லாரும் வருவோம்.
அதுதான் அற்புறு சிறியவரை மேவனாதது. கிட்ட நெருங்க விட்டாது. அற்பமானவர்களும் கிட்ட வரமாட்டாங்க. நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லி வாங்கணும். அப்படியே உங்களுக்காக வந்தாலும் நெளிஞ்சு நெளிஞ்சின்னு இருந்து எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஏன்னா அவர்களுக்கு அதெல்லாம் வந்து ஏறாது. இறைவன் திருவருள் இருந்தால் தான் இங்கே வர முடியும். அப்போ இத்தனை பேர் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் இறைவன் திருவருள் இல்லாத நீங்கள் வரவே முடியாது. அது மட்டும் சத்தியமான வார்த்தை. அதனால் எல்லாமே இறைவன் திருவருள் நடத்துகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நம்ம எல்லாம் ஒன்று ஒன்று சேர்க்கிற ஒரு பெருமான் இதெல்லாம் பார்க்கக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கின்ற போது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. காலையில் வந்து அகவல் பாராயணம் படிச்சிங்க, பார்த்தேன் நான். ஒரே ஈவனாக இருந்தது. சென்னையில் வந்து ஒருத்தர் முன்ன வேகமாக போவார், எக்ஸ்பிரஸ், இன்னொன்று கூட்ஸ் மாதிரி வருவார், இன்னும் நடுத்தரமாக இப்படியும் அப்படியும் எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் அது பயிற்சியின் காரணமாக என்னன்னு தெரியல, ஒரே ஈவனாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு பேரும் பாடினாங்க, மனமே அப்படியே உருகுது. தெரியுதா? அந்த வெண்ணிலா பாட்டு இவங்க பாடினதும் மனம் அப்படியே உருகுது. பாட்டுன்னா இப்படிதான் உருகச் செய்யணும். அதனால் வந்து அற்புதமாக ஒரு நிகழ்வு. இதில் நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பல இடங்கள் இன்றைக்கி வந்து நான் திருவொற்றியூரில் போகணும். அவருக்கு முன்னையே சொல்லிட்டேன், இது மாதிரி கூப்பிட்றாங்க, நீ அனுமதி கொடுத்தா போகிறேன், இல்லைன்னா விட்டுறேன் அப்படின்னா. ஐயா நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு எனக்கு பதில் வந்து மொழி அரசின்னு ஒரு பெண்மணி பேசுகிறாங்க. அதனால் இது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் சொற்பொழிவு கிடையாது, இங்கே தான் சொற்பொழிவு. வகுப்பு நடத்துகிறேன். வகுப்புன்னு சொன்னால் ஒன்று திருவொற்றியூரில் வந்து இது மகாதேவ மாலை நடத்துகிறேன். ரெண்டரை மணி நேரத்துக்கு ரெண்டு பாட்டு போவோம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து எங்கேயும் போகல, போய் வந்துட்டேன் நான். ரெண்டு இடத்துல கூப்பிட்டாங்க, அவங்க சரியாக நடத்த முடியல, ஆள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னொரு இடத்துல வந்து மதியானம் மேப்பிட்டு வச்சுக்கலான்னு நான் வேண்டாங்க. சாப்பிட்ட பிறகு ஒரு ஈக்காக்கா கூட இருக்குது, நீ நானும் தான் இருக்கணும், அது என்னை விட்டுடுங்க அப்படின்ட்டேன். கொண்டித்தோப்பில் அது அவருக்கு தெரியும். போன ட்ரிப்பை கூப்பிட்டாங்க, ஆரம்பித்து வச்சேன் ஒழிவில் ஓடுக்கம். அடுத்த ட்ரிப்பு மத்தியானமே விட்டு வச்சுக்கலான்னாங்க. காரணம் என்னன்னா, அருட்பா புரியுதோ இல்லையோ கேட்டுக்குவாங்க. ஏன்னா நம்ம அருட்பா வள்ளலார் சொன்னதுன்னு அதை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணார் பாருங்க. அந்த பாடல் ரொம்ப ஞானன்றது கேட்க மாட்டாங்க, நமக்கு புரியாத இதுவாக இருக்குது. அதனால் சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே போடுவாங்க. அப்போ நான் யாருக்கு போய் சொல்கிறது? அதனால் வந்து அது கட்டாயிடுது. மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அண்ணா ஆலயம் தனலட்சுமி அம்மா அவங்க ரெகுலராக நடத்துகிறாங்க. நாலாவது வந்து மீஞ்சூர் பொன்னேரி அங்கே போகிறோம். இது மாதிரி ஃபிக்ஸ் ஆகிருக்குது. வாரத்தில் வந்து மூணு நாள் நம்ம கஞ்சிபுரத்துலேயே நடக்குது. ஆகவே இப்படி வந்து போகுது. மற்ற நேரங்கள்லாம் எனக்கு எழுத்து வேலை தான். பல இது முச்சொடர்னு ஒன்று கொடுத்துருக்குறேன். அதில் வந்து திருக்குறள் வந்து ஒரு அதிகாரத்தினுடைய முழு விளக்கம் சுருக்கமாக கொடுத்துருக்குறேன். அது ஐயா கிட்ட கொடுத்துருக்குறேன். அதே போன்று அருள்ஜோதி இதழ்னு அண்ணா ஆலயத்தில் வெளியிடுறாங்க. அதில் வந்து ஒழியில் ஒடுக்கம் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டு அதனுடைய விளக்கம் நான் மொத்தம் எழுதி கொடுத்துட்டேன். ரெண்டு ரெண்டு பாட்டு போட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த புக்கு கூட ஆண்டு விழாவில் வந்து வெளியிட்டது தான். ஆண்டு விழாவில் நாங்கள் வெளியிட்டோம். ஒரு ஐம்பது பாடலுக்கு உண்டானது பொருள் கருத்து போட்டு எளிமையாக. இது என்னுடையதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து திருப்போரூர் சுவாமிகள் எழுதிய உரை. உரையிலிருந்து சுருக்கமாக போட்டோம், அவ்வளோதான். கேள்வி எளிது, பதில் அவருது. அதனால் இதுதான் நிலை. அது எனக்கும் சரியாக பணி இருக்குது. இங்கே வருவதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அடிக்கடி வந்து நம்ம ஜெகநாதன் ஐயா கிட்ட தான் தொடர்பு கொண்டு இருக்கிறேன். இங்கே இருக்கிறவங்கள அவர் பேர் தான் எனக்கு தெரியும். அடுத்தது வந்து கோபாலகிருஷ்ணன் ஐயா ஒருத்தர் வந்து காலையில் வந்து அழைச்சின்னு வந்தார், ரொம்ப அன்பாக. இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு பேர் தெரியும், மற்றவங்கள்லாம் யாருன்னு தெரியாது. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் வந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது எதனா ஜென்ரலாக பார்ப்போம். என்ன பாடன்றது இல்லை, ஒரு ஜென்ரலாக, அதாவது ஒரு தலைப்பு மட்டும் கொடுத்தேன். சாகா தலை அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். சாகா தலைன்னு ஒன்று இருக்குது, சாகா கலைன்னு ஒன்று இருக்குது, வேகாக்கால் போகா புனல் இது இருக்குது. இது என்ன அப்படின்னா என்னன்றது ஒரு கேள்விக்குறி போட்டுங்க. அது விளக்கம் வந்து ஓரளவு சொல்லலாம். அதனால் வந்து நாம் ஒரு சில கருத்துக்களை வந்து நாம் இணைத்து சொல்ல போகிறேன். இதெல்லாம் வந்து ஞானத்தினுடைய தலை, ஞானத்தை தான் நாம் பெறணும். சன்மார்க்கத்தில் வந்து எதை பெறணும்னு சொன்னால் ஞானம். ஞானம் இல்லைன்னா இருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்கு தான் சொன்னார். ரெண்டு சொன்னார். ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சது தான், நான் புதுசாக சொல்ல, ஜீவகாருண்யம். இன்னொன்று இன்னொன்று என்ன சொன்னார்? சத்து விசாரம்னு சொன்னார். சத்துன்றது இறைவன். அந்த சத்து பொருளை விசாரித்தருவது தான் ஞானம். சரிதாங்களா? இது எங்கே வைக்கிறாரு பெருமான்? சாகா நிலையாது அது மேவி. அந்த நிலையை நீ அடையணும்னா நின் அன்பினோடும் ஓயாது உனை பாடி நின்றாடி அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது அந்த நிலை சாகா நிலை அடையணும்னா ஓயாது உன்னை பாடணும், ஓய்வு ஒழிவு இல்லாமல். ஒழிவு ஒடுக்கம்னா கூட அதுதான், ஒழிவு இல் ஒடுக்கம், ஒழிவில்லாத ஒடுக்கத்தை படிக்க படிக்க ஒடி. ஆனால் படிக்க முடியாது, அதனால தான் அதை அப்படியே தூக்கி வச்சுட்டாங்க. ஏன் படிக்க முடியாது அப்படின்னா பழைய காலத்து அது அது பிரித்து படித்து பொருள் காணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொருள் கூட எழுதியிருக்கு, அது இன்னும் கஷ்டம். புலவர் பெருமக்கள் பிரித்து போட்டிருக்கிறாங்க, பொருளும் விளக்கி இருக்குது. அது என்கிட்ட கூட இருக்குது, படித்து பார்த்தேன், சரி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். நான் உங்கள் லெவலில் இருக்கும்போது கந்தர் அனுபூதியை கற்றேன். கந்தர் அனுபூதின்றது ஞானத்தை விளக்குவது. நான் ஒரு சிறு அச்சகத் தொழில் நடத்தியிருந்தேன். அச்சகத் தொழில் நடத்துனதுனால பல விதமான ஞானங்கள் அங்கே கிடைக்கும். ஏன்னா புலவர் பெருமக்கள்லாம் எனக்கு வீட்டு எதிர்த்த மாதிரியே வந்து பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளின்னு வருது. அவங்கெல்லாம் புலவர்கள்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம். எனக்கு யார் நண்பர்கள்னால் நிறைய புலவர்கள் தான் நண்பர்கள், எல்லாமே நண்பர்கள். அதனால் வந்து கவி இயற்றும் தன்மை கூட எனக்கு வந்தது, அவர்களால் தான் எனக்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு கவிதை எழுதியிருக்கேன்.
அந்த கவிதைகள்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஆர்வம், அந்த வேகம், அதனால் இறைவனை பற்றி எழுதக்கூடிய ஒரு தன்மை. அப்படி என்னுடைய என்ன அறிவு எப்படி எப்படி விளங்குதோ, இறைவனை பற்றி எப்படி எப்படி நினைக்கணுமோ அப்படிலாம் நினச்சி அப்படிலாம் எழுதுவேன். அதுக்கு ஆதாரம் எதுன்னா அருட்பா தான் எனக்கு கை கொடுத்தது. அதனால் இப்படிலாம் வந்து வாழ்க்கையில் வந்து நான் பல ஞான நெறியில் உழண்டு உழன்று பல பேர்கிட்ட கேட்டு தெரிந்து தெரிந்து ஒன்று கூட விடமாட்டேன், எல்லாத்துக்கும் போவேன். குறிப்பெடுத்து உணரக்கூடிய ஒரு தன்மை இப்படியெல்லாம் இருந்ததுனால தான் இப்போ நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் இது அந்த கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொல்ல வந்து இருக்கிறேன். அதனால் வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன், படிப்பறிவு கிடையாது, பத்தாவது கூட எகரலை, ஃபெயில் ஆகிட்டோம். அது எனக்கு இதுவாக தெரியல. அந்த காலத்தில் வந்து ஐம்பத்தொம்போது அறுபது எஸ்எல்சி, எனக்கு படிப்பு ஏறலை. படிப்பு ஏறாதனால வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெருமானுடைய கருணையை இங்கே நான் நினச்சி பார்க்குறேன். இவனுக்கு அறிவு ஊட்டணும். படிப்புன்றது அறிவு தானே, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த கல்வி கூட ஓரளவு தான், அதுக்கு மேலே கல்வி தேவை இல்லை. ஏன்னா மணிவாசக பெருமான் பேசுகிறார், உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையும் வேண்டேன்றார். அப்போது எல்லாம் வேண்டேன் வேண்டேன்றார். இவருக்கு பிந்தி என்ன இருக்குது இதெல்லாம்? இவர் அடைஞ்சிட்ட பிறகு இதெல்லாம் தேவையில்லை நமக்கு, தெரியுதா? எது உயர்ந்ததுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அட்டர் வேஸ்ட். அவர் அடைஞ்சிட்ட பிறகு அடையாத முன்ன எல்லாமே தேவை தான். அதனால் வந்து அந்த கல்வியை வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து எனக்கு புலவர்கள் வந்து எனக்கு வந்து செம்மைப்படுத்தி இப்படி தான் வந்து நீங்கள் எழுதணும் போகணும். அதுக்கு இலக்கணம் படித்தோம். இலக்கணம் இல்லாத எழுத முடியாது. அதனால் இலக்கணங்கள் ஓரளவு படித்து எழுதினேன். எழுதி நம்ம
வெந்நீர் வெந்நீர்.
ஆ சரி ரைட். அதுக்கு பிறகு வந்து அவர்களையும் விடுபட்டுறேன். புலவர்கள்லாம் விடுபட்டு போச்சு எனக்கு. புலவர்கள் விடுபட்டதுனால எனக்கு உபதேசம் பண்ணுறவங்களாம் எனக்கு தொடர்பு வந்தது. அச்சகம் எடுக்கும்போது அழ அழகாக வந்து ஆசிரியப்பா போட்டார். ஐயா எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, எனக்கு இது எனக்கு சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இப்படி தான் கேட்குறேன். அவர் எண்பத்தஞ்சு வயசு, எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு, முப்பது வயசு அப்போது. அப்படியாப்பா தம்பி தட்டி கொடுத்தாரு, நீ வா நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தர் அனுபூதி ஒரு கோயிலில் கற்றுக் கொடுத்தார். ஓராண்டு காலம் பயிற்சி பெற்றார். அந்த கந்தர் அனுபூதி படி படித்ததுனால எல்லா நூல்களையும் வந்து கோத்து எனக்கு கொடுத்தார். அதை பிரித்து படிக்க முடியல. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த ஒழிவில் ஓடுக்கம் பிரித்து படிக்கிறது ரொம்ப கடினம். அதனால் பிரித்து படிக்க முடியல. ஒரு அவங்க மகள் வந்து கேலி பண்ணுற அளவில் வந்து சிரிக்கிற அளவில் அப்படி படித்தேன் நான். எனக்கு அறியாதவன் தானே, சிரிப்பு வந்துடுச்சு. அவர் சொன்னார், நீ பயப்படாத, நீ ஆயிரம் பாடல் படித்து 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 தெளிவாக தானாக வரும்னார். அதை வேத வாக்காக எடுத்துக்கினேன். அதனால் வந்து நிறைய பாடல்கள் படித்தேன். படித்த உடனே அவர் சொல்லிக் கொடுத்தது எப்படி பிரித்து படிக்கணும் அப்படின்றது. அதனால் பிரித்து படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ எனக்கு எளிமையாக போச்சு எல்லாமே. தினந்தோறும் பாடம் கூட நடத்துகிற அன்பர் வந்து வந்திருக்கிறார் என் கூட. அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர்லேருந்து காஞ்சிபுரத்துக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். வாரத்தில் ஒரு நாள் நடத்தி ஒரு மூணு மணி நேரம் கேட்குறார். ஒழிவில் ஒடுக்கம்தான். அவருக்கு அவ்வளோ தாகம் ஏற்பட்டிருக்குது. மத்தியானம் மேற்பட்டு கூட ஒரு அரை மணி நேரம் பேச சொல்லியிருக்கிறோம், அவர் பேசுவார். அதனால் வந்து மாணவர்னு சொன்னால் ஒருத்தர் தான் தே மற்றவங்களாம் வந்து கேட்குறாங்களே தவிர எல்லாருக்கும் இறைவன் திருவருள் கிடைப்பது கிடைக்கும் கடினம், தெரியுதா? எங்கேயோ ஒரு சிலருக்கு தான். அதனால் அவர் வந்து நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே வந்து ஏற்றுக்கினார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் எனக்கு குருமார்கள் மூன்று பேர் வந்து, ஒன்று கந்தர் அனுபூதி, அது ஞானத்தை உண்டு பண்ணியது. ரெண்டாவது இன்னொரு குரு வந்தார், அவர் வந்து வேதாந்தத்தை கற்றுக் கொடுத்தார். நிறைய வேதாந்தம், நிறைய வேதாந்தங்கள்லாம் படித்தேன் நான். எத்தனை வருஷம்? நாலு வருஷமாக படித்தேன். நாலு வருஷமாக வீட்டிலேயே தான் படித்தேன். ஆறு டு எட்டு.
இடைவிடாது படித்தேன். அதுக்கடுத்தது இன்னொரு குரு வந்தார். அவர் அருட்பா சொல்ல ஆரம்பித்தார். அதையும் வந்து கற்று உணர்ந்தேன். அது ஓராண்டு காலம். இப்படி தான் என்னுடைய அறிவு வளர்ச்சி வந்தது. படிக்கிறவர்களை காட்டிலும் பட்டம் பெற்றவர்களை காட்டிலும் எனக்கு இவர்களெல்லாம் வந்து ஆள் அனுப்பி என்னை உயர்த்தி வச்சிருக்கிறான்னா பெருமான் தான். இந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கிறான். அவர்களே வந்து புலவர்களே வந்து அவர் இவர் நல்ல ஓரளவு நல்ல உணர்ந்து நல்லா பேசுகிறானுங்க பொருள் அவங்களே பாராட்டுகின்ற அளவிலே வந்து என்னை பெருமான் உயர்த்தியிருக்கிறார். இது அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் வந்து என்னுடைய இதுதான் ஒரு சுருக்கம். இப்போ வந்து சாகா தலைன்றதை நாம் பார்ப்போம்.